வீட்டில் சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்காக எல்லாமே ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்து வீட்டில் எல்லாத்துக்காகவும் சிக்கன் பிரியாணி செய்கிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய டைம் செஞ்சுருக்கேன். பட் ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கொத்தமல்லி தழை, புதினா தழை, பச்சை மிளகா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடாயை வச்சுட்டு, அதாவது குக்கரை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றினேன். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்ததை வந்து போட்டுக்கிட்டேன். ஸோ வெங்காயம் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருந்தேன். ஸோ பச்சை மிளகாயும் வந்து பார்த்திங்கன்னா நான் வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கிட்டேன். ஸோ இதில் பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது, நமக்கு தேவையான அளவுக்கு. நான் அதில் ஒரு 5 பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். வெங்காயம் பார்த்திங்கனாலும் பெரிய வெங்காயத்தில் ஒரு 4 பெரிய வெங்காயம் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா இல்லை கட் பண்ணி சேர்த்திருந்தேன். ஸோ நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த அந்த பட்டை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டோம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம மணம் தரக்கூடிய எசன்ஸில் சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அரிஞ்சு வச்சிருந்த கருவேப்பந்தழை. ஸோ கருவேப்பந்தழையை போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை, இதை உங்கள் ஊரில் என்னென்னு சொல்லுவீங்கன்னு சரியாக தெரில. அதுக்கப்புறம் புதினா தழை. ஸோ புதினா தழை வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு கொஞ்சம் மணம் தரும். மணம் மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். இது எல்லாமே போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வணக்கம் வணக்கிட்டேன். ஏன்னா வந்து எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகணும். அது அப்படியே விட்டால் வந்து பார்த்திங்கன்னா பற்றி போயிடும். ஸோ வந்து நம்ம எந்த அளவுக்கு அதை நல்லா கலர்றோமோ வணக்கி விடுறோமோ அது எல்லா இடத்துலையும் அந்த சூடு பட பட வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுக்க ஆரம்பிக்கும். ஸோ நல்லா வறுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு பொருள்னால் இந்த தக்காளி தான். அந்த கலர் தரதாக இருக்கட்டும், சாப்பாட்டுக்கு டேஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே இந்த தக்காளி தான். ஸோ நான் இது ஒரு 4 பழம் போட்டுக்கிட்டேன். ஒரு 4 பேர் வீட்டில் இருக்காங்க, 3 பெரியவங்க, ஒரு கிட்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருந்தேன். ஐ மீன் இஞ்சி பூண்டை வந்து அரைச்சி வச்சுருந்ததை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துனதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசம் அடிக்காது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து புதினா தழை, ஐ மீன் கொத்தமல்லி தழை, சாரி கொத்தமல்லி தழை.
கொத்தமல்லி தழையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா போட்டு பரட்டி விட்டுவிட்டேன். பார்க்குறக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பெருசு பெருசாக கொத்து கொத்தாக போட்ட மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் அவசரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் இது செஞ்சது டைம் டிலே ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் லேட்டாக செஞ்சதுனால எல்லாம் பெருசு பெருசாக போட்டேன். அதுக்கப்புறம் தயிர். ஸோ தயிரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிரியாணிக்கு வந்து எப்போவுமே தயிர் வந்து சேர்த்திக்கிறது நல்லது. ஏன்னா அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், பக்காவாக இருக்கும். பிரியாணினாலே வந்து தயிர் தான். ஸோ தயிர் வந்து ஒரு பாக்கெட் ஊற்றிட்டு நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா கிளறி விட்டேன். நல்லா வறுத்து விட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா கீழே அடியை வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் வந்து வறுக்கணும். ஸோ இது ஃபஸ்ட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் வறுக்கிறத பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா அடியை பிடிக்காத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளறிட்டே இருந்திருப்பேன். ஸோ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக கிளாரிட்டியாக இல்லாமல் தான் இருக்கும், பார்த்திங்கன்னா தெரியும். ஏன்னா ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா பொருள் போட்டிருக்கேன். அதனால் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம வாங்கி வச்சிருந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒன் டைம் அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ நான் வந்து 1 kg chicken வந்து எடுத்திருந்தேன். ஸோ அந்த 1 kg வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு அதை கட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப பெரிய சைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சிறிய சைஸாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் சைஸில் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம போட்ட சிக்கனை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரட்டி விடணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து நல்லா பெரட்டி விட்டுருக்கேன். பெரட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலாவை நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நான் செய்கிறது இந்த ஸ்டைலில் தான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ நீங்கள் எந்த ஸ்டைலில் செய்கிறீங்க அப்படின்னு எனக்கு சரியாக தெரியாது. பட் நான் இந்த ஸ்டைலில் எனக்கு எப்போவுமே நான் இந்த மாதிரி தான் செய்கிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 100% நல்லபடியாக வந்திருக்கு இது வரைக்கும் நான் செஞ்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா சாப்பிட முடியாமல் போயிடும். உப்பு 2 உப்பு ரொம்ப ஒரு லைட்டாக அதிகமாக இருந்தாலும் சாப்பாடு ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது. ஏன்னா உப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும். சுடு சுடு சாப்பாடோடு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். பட் ஆற வச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கலர் பொடி நான் போட்டுக்கிட்டேன், கலர் தேவை அப்படிங்கிறக்காக. ஸோ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இது போர்ட்ரைட்டில் எடுத்ததுனால, அதாவது நேராக வச்சு எடுத்ததுனால அப்படி தெரியுது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அரிசி வந்து பார்த்திங்கன்னா 3 டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருந்தது. ஸோ அதை தான் வந்து இப்போ அரிசி தான் அடுத்து சேர்த்துறேன். ஸோ அரிசியை நல்லா களைஞ்சி வந்து பார்த்திங்கன்னா அரிசியை வந்து பார்த்திங்கன்னா போட்டு அதை ஒரு பெரட்டு பெரட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்கள்கிட்ட எடுத்து காமிச்சிருக்கேன், பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ மசாலா வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடுற கலர் பொடி ரொம்ப அதிகமாகவும் போடக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் போடக்கூடாது. தேவையான அளவுக்கு நீங்கள் கொஞ்சமாக போட்டாலே வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்ச பிரியாணி 3 விசில் வந்ததுக்கப்புறம் இறக்குனது. இதுக்கு தம்மெல்லாம் இல்லை, 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து இறக்கி விட்டது. ஸோ கறியும் சாப்பாடும் சூப்பராக வந்திருந்தது. உண்மையாலுமே நான் ஒரு பைட் எடுத்து சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க.